நீங்கள் பார்க்குறது கூகுள் அனலிட்டிக், அதாவது நம்ம வெப்சைட்டுக்குள்ளே கரெக்டாக தான் வந்திருக்காங்களா. நம்ம முன்னாடியெல்லாம் பார்த்தது வந்து google ads எல்லாம் பார்த்துருப்போம், வெப்சைட்டு இது பார்த்துருப்போம், எல்லாமே பார்த்துருப்போம். நம்ம ஒரு சைட் செக் பண்ணணும், சரிங்களா? அதெல்லாம் கரெக்டாக தான் ரீச் ஆயிருக்கா, அவங்க சொல்கிறது கரெக்டாக, எந்தெந்த கண்ட்ரியில் அதிகமாக ரீச் ஆயிருக்கு, ஸோ கரெக்டாக போகுதா அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்த்துக்கலாம், சரிங்களா? இப்போ கண்ட்ரி வைஸ் நான் பார்க்குறேன் பாருங்கள். இது ஆல்ஃபபெட்டில் ஆர்ட்டில் வர்றதுனால ஏபிசிலேருந்து வந்திருக்கு. ஸோ இந்தியாவில் தான் அதிகமாக தேடுறாங்க. இது எப்படின்னா நம்ம இந்தியாவில் இருக்கிற இல்லை கோயம்புத்தூரில் இருக்கிற ஒரு மிஷின் இண்டஸ்ட்ரி ஆகலாம், ஒரு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி ஆகலாம், இல்லை வந்து ரியல் எஸ்டேட் ஆகலாம். இதுக்கு நம்ம மக்கள் வந்து பல கண்ட்ரியில் இருப்பாங்க. அவங்க அங்கிருந்து தேடும்போது நம்ம இங்கே இருக்கிற பிஸ்னஸ் அவங்களுக்கு போகணும் அப்படின்னா கூகுள் சர்ச் கேம்பெயின், நீங்கள் சேம் டைமில் மல்டி கண்ட்ரியிலிருந்து உங்கள் ப்ராஜெக்ட் ரிலேட்டடாக தேடினா அவங்களுக்கு போகிறதா இந்த கான்செப்ட். அப்போது கரெக்டாக தான் போயிருக்கு, சரிங்களா? ஸோ நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா எத்தனை கண்ட்ரிக்கு போயிருக்குன்னு பாருங்கள், சரிங்களா? ஸோ இதை தாண்டி சிட்டிஸும் நம்ம ஸோ கண்ட்ரி மட்டும் போதுமா? ஸோ அதுக்குள்ளே இருக்கிற சிட்டிஸ்க்கெல்லாம் ரீச் ஆயிருக்கா அப்படின்னா இங்கே பார்த்தீங்களா, ஸோ கோயம்புத்தூரில் தொண்ணூத்தஞ்சு, சரிங்களா? ஸோ அப்போ கரெக்டாக தான் ரீச் ஆயிருக்கு. கொச்சின், லண்டன், லக்னோ, ஸோ இந்த மாதிரி மதுரை, இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே ரீச் ஆயிருக்கு. அடுத்து மும்பை, மும்பையில் அதிகமாக தேடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்கள் சைடில் ஒரு செக் பண்ணுறதுக்கு, ஃப்ரீயாக செக் பண்ணுறதுக்கு கூகுள் அனலிட்டிக் யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.